வணக்கங்க. உங்கள் பேப்பரோட மோட்டிவேஷன் பேஜுக்கு உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம எடுத்துக்கிட்ட தலைப்பு வாழ்க்கையை கொண்டாடுங்கள். அது என்னது வாழ்க்கையை கொண்டாடுங்கள்? நம்ம இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோம்? இப்போ நம்ம இறந்து போன உடனே முதல்ல நம்ம பேரே நம்மக்கிட்ட இருந்து போயிடுங்க. நம்மளை எல்லாருமே பாடி அப்படின்னு தான் சொல்லுவாங்க, சவம் அப்படின்னு தான் சொல்ல போகிறாங்க. அந்த சவப்பெட்டியை இங்கே கொண்டுட்டு வா, இந்த பாடியை உள்ளே இறக்கு, இந்த குழிக்குள்ளே இறக்கு அப்படின்னு வார்த்தைக்கு வார்த்தை நம்மளோட உடம்பு வந்து சவம் அப்படின்னு தாங்க சொல்ல போகிறாங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய மனுஷங்களாக நீங்கள் ஒரு சொசைட்டியில் ஒரு பெரிய அந்தஸ்தோட கூட நீங்கள் வாழ்ந்துருக்கலாம். நிறைய காரு, பங்களா, சொத்து, சுகம், பெரிய பேர் புகழோட பெரிய அரசியல்வாதியாக எப்படி இல்லாமல் கூட நீங்கள் இருந்திருக்கலாங்க. ஒரு பெரிய கம்பெனியோட சிஇஓவா எப்படி வேணாலும் நீங்கள் கூட நீங்கள் இருந்திருக்கலாம். ஆனால் அப்படிப்பட்ட அந்தஸ்து எல்லாமே நீங்கள் உங்கள் உயிர் உங்கள் உடம்புல இருந்து பிரிஞ்ச உடனேயே முதல்ல உங்கள் பேர் உங்களை விட்டு போயிடும். உங்களோட பேரை யாரும் சொல்லி கூப்பிட மாட்டாங்க. அடுத்தது நம்ம நேசித்தவங்க, நாம் நேசித்தவங்க, நம்மளை நேசித்தவங்க, இவங்க எல்லாருமே அடுத்தது நம்மளை விட்டு போ போயிடு விலகிடுவாங்க. காடு வரைக்கும் தானங்க உறவு. தனிமையில் செல்ல போகிற இந்த வாழ்க்கையில் நம்ம யாருங்க ஈர்ப்பதற்காக வாழ போகிறோம்? யாரை அட்ராக்ட் பண்ண போகிறோம்? நம்ம படைச்சு நம்மளை யார் படைச்சிருக்கானோ அவனை மறந்துட்டோம். அவன் படைச்சி வச்சிருக்க எல்லாத்தையுமே நம்ம வந்து ஆசைப்பட்டு அதெல்லாமே நம்மளோட வ வசப்படுத்துகிற முயற்சியில் தான் நம்ம இந்த வாழ்க்கையவே தொலைக்கிறோம். உண்மையிலேயே வாழ்க்கையை அந்தந்த தருணங்களில் வாழ்ந்துருங்க. நம்மளுக்கு கிடைக்கிற ஒவ்வொரு வாய்ப்புகளையுமே தவற விடாதீர்கள். இனிமையான நிறைய நினைவுகளை சேகரியுங்கள். வாழ்க்கையோட ஒரு இடத்துல நின்று கடந்து வந்த பாதை எல்லாமே நம்ம திரும்பி பார்க்கும் பொழுது இனிமையான நினைவுகள், நமக்கு சேகரித்து வச்சிருக்க இந்த நினைவுகள், அந்த மெமரிஸ் தாங்க நம்மளோட வாழ்க்கையவே ரொம்ப அர்த்தமுள்ளதாக மாற்றியது மாதிரி இருக்கும். நீங்கள் பல வருஷமாக ஓடி ஓடி சொத்து சேர்த்து வச்சுருப்போம். நிறைய காசு போனோம், பேங்க் அக்கௌண்ட்டில் அப்படி இப்படின்னு எல்லாம் சேர்த்து வச்சுருந்தாலும் கூட ஒரு நொடியில் எல்லாம் போயிடுங்க. சடனாக ஏதாவது ஒரு நொடியில் அத்தனையுமே கரைஞ்சு போயிடும். அது நிலைவாக நிலச்சி இருக்குங்கிற நம்பிக்கை யாருக்குமே கிடையாது. ஆனாலும் நம்ம அதை சேர்த்து சேர்த்து வைக்கிறோம். நம்மளோட பிடிச்ச எல்லா நமக்கு பிடிச்ச வச்சு பிடி நமக்கு பிடிச்சமான விஷயத்துக்கெல்லாம் நம்மளோட பணத்தை செலவு செய்கிறதுக்கு தயங்க வேண்டாம். ஏன்னா நம் நம்மளோட பணம் சம்பாதிக்கிறதே நமக்கு பிடிச்சது நம்ம சந்தோஷமாக இருக்கிறதுக்காக தான். அதை அதை நீங்கள் செலவு பண்ணுறதுக்கு தயங்காதீர்கள். வயிறு வலிக்க சிரிங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்குன்னா அந்த விஷயத்துக்காக நீங்கள் தாராளமாக செலவு பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன தெரியுதோ அது வரைக்கும் நீங்கள் டான்ஸ் ஆடுங்க. ஐயோ அடுத்தவங்க இவன் என்ன நினைப்பான், ஐயோ ரொம்ப ஷையாக இருக்கான் அவன் என்ன நினைப்பான் அப்படிலாம் நீங்கள் நினச்சி ஒதுங்கி நிற்காதீங்க. உங்களுக்கு என்ன தெரியுதோ, உங்களுக்கு என்ன வருதோ, ஆட வருதோ அந்த மாதிரி டான்ஸ் ஆடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஆடிருங்க. ஒரு குழந்தைய போல் ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுத்துருங்க. ஐ நாக்கை நாக்கை வந்து மூக்கில் வந்து தொடுறது மாதிரி, இந்த மாதிரிலாம் நிறைய போஸ்ட்லாம் இருக்குது. அவங்க இந்த மாதிரிலாம் கொடுக்கணுன்னு ஆசை இருக்கும். நம்ம அதை பார்ப்போம், இது நல்லா இருக்கே, இப்படியெல்லாம் இருக்கே, அப்படிலாம் இருக்கே, இந்த மாதிரி சொன்னால் ஐயோ இப்படி தான் நம்ம பர்ஃபெக்டாக நிற்கணும் ஃபோட்டோவுக்கு, இல்லைனா அவங்க நம்மளை பார்த்துச்சா இப்படி நிற்கிறாங்க இப்படி நிற்கிறாங்க மற்றவங்க கமெண்ட் பண்ணிவிடுவாங்க. நினைக்கவே நினைக்காதீங்க. உங்களுக்கு எப்படி போஸ்ட் கொடுக்கணும்னு தோணுதோ அப்படி போஸ்ட் கொடுத்துருங்க. இருக்கிறது ஒரே ஒரு வாழ்க்கை தாங்க. அந்த வாழ்க்கையை வாழும்போதே அந்தந்த நிமிஷத்தில் வாழ்ந்துருங்க. இறப்புங்கிறது மிகப்பெரிய இழப்பு இல்லைங்க. நம்ம வா இறப்புங்கிறது என்னென்னா, நம்ம உசுரோடு இருக்கிறப்பயே நம்ம வாழ வேண்டிய நேரத்தில் வாழ்க்கையை வாழாமல் உள்ளுக்குள்ளேயே செத்து செத்து வெளியில் வந்து நல்லா அப்படியே சிரிச்சுக்கிட்டு ஒரு நடப்பணம் போல் வாழ்கிறது தாங்க வாழ் இறப்புங்கிறது. எனவே மற்றவர்களை ஈர்க்கிற முயற்சியை அப்படி முடிந்தவரை கைவிட்டு அந்தந்த தருணங்களில் உங்களுக்கான வாழ்க்கையை வாழ்ந்து விடுங்க. வாழ்க்கையை கொண்டாடுங்க. நன்றிங்க. இன்னொரு அடுத்த ஒரு டாப்பிக்கில், வேற ஒரு நல்ல டாப்பிக்கில் நம்ம திரும்பவும் மீட் பண்ணுவோம். நன்றி. Ungal Paper.